இன்றைய காலகட்டத்துல தங்கத்துடைய மதிப்பு நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே வர இந்த காலத்துல அஹ், தனிநபர்கள் முதல், அதாவது மாச சம்பளக்காரர்கள் முதல் அஹ், அம்பானி, அதானி போன்ற இந்த பெரிய பிசினஸ் ஓனர்ஸ் வரைக்கும், அதையும் தாண்டி பெரிய பெரிய நாடுகளுடைய மத்திய வங்கிகள் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான முக்கியமான காரணங்கள் பல பார்க்கலாம். ஸோ உலக அளவுல இந்த ஜியோ பொலிட்டிக்கலி வந்துட்டு நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கு. அதனால தங்கத்துடைய விலை ஒரு பக்கம் உயர்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்குறோம் அப்படின்னா டாலர் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனாலயும் இன்னொரு பக்கம் தங்கத்துடைய விலை உயர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தங்கத்துடைய விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னா ஐம்பத்தி மூன்று சதவிகிதம் அளவுக்கு உயர்ந்து, அதாவது பாதிக்கு பாதி அதோடைய மதிப்பு உயர்ந்து எல்லாருக்கும் ப்ராஃபிட் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம டெய்லி டெய்லி பாக்குறோம். இந்த நிலையில தான் தங்கம் மீதான முதலீடுகளுக்கு சைனா போன்ற ஒரு பெரிய நாடு எச்சரிக்கை ஒண்ணு விடுத்திருக்காங்க. ஸோ சைனா போன்ற ஒரு பெரிய நாடு அதோடைய அரசு பத்திரிகையான இந்த குளோபஸ் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில அவங்க வந்துட்டு அஹ், தங்கத்துடைய மதிப்பு உயர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது அதே அளவுக்கு க- குறையவும் கூடும், அதே அளவுக்கு அது ஒரு சரிவையும் சந்திக்கும். ஸோ நீங்க அதுல இருக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாத்தையுமே பார்த்து தான் முதலீடானதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய அளவு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த குளோபஸ் டைம்ஸ் பத்திரிகை மட்டுமல்லாமல் அஹ், சைனாவுடைய பல வங்கிகளுமே வந்துட்டு அவங்களுடைய அபிஷியல் இணையதளங்கள்ல அதிகாரப்பூர்வ வெப்சைட்ஸ்ல வந்து இதுக்கான எச்சரிக்கைகளை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தங்கத்துடைய விலை வந்துட்டு தொடர்ந்து முதலீடு செய்வோர் வந்துட்டு கவனமா இருங்க, அதோடைய விலை ஏற்ற இறக்கங்களை கான்ஸ்டன்டா மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருங்க, அதோடைய ரிஸ்க் அளவீடுகள் எல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா முதலீடு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியாக தொடர்ந்து எச்சரிக்கைகளை விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு தங்கத்துடைய முதலீடு ரிஸ்கி அப்படிங்கிறதுக்கு அவங்க சில தரவுகள் எல்லாம் வந்துட்டு கோட் பண்றாங்க. ஸோ அது என்ன அப்படின்னா அஹ், சர்வதேச ஸ்பாட் கோல்டுடைய விலை வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல். ஸோ தங்கத்துடைய முதலீடானது எந்த அளவுக்கு ரிஸ்கியா இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு தெளிவுபடுத்துற அளவுல ஒரு சில தரவுகள் வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க. அதுல எதை கோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கைப்படி என்னன்னு பாக்குறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் சிறப்பான ஒரு பதிவு வந்துட்டு இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் நடந்திருக்கு தங்கத்துடைய மதிப்புல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்துல ஒரு அவுன்ஸ் தங்கத்துடைய விலை மூவாயிரம் டாலரா இருந்துச்சு. அதை தாண்டி அப்படியே ஆகஸ்ட் மாசம் மூவாயிரத்தி முந்நூறு டாலரா வந்து உயருது. இப்பொழுது இன்னொரு இருபது சதவிகிதம் உயர்ந்து நாலாயிரம் டாலர் வந்துட்டு ரீச் பண்ணிருக்கு. ஸோ இந்த இன்டர்நேஷனல் ஸ்பாட் கோல்டுலயுமே வந்துட்டு நாலாயிரம் டாலர் அப்படிங்கிறது ஒரு ஆல் டைம் ஹையா தான் பாக்குறோம். ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் கணக்குல கொண்டுதான் சைனீஸ் கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் சரி, சைனீஸ் பேங்க் சைட்ல இருந்துமே சரி, தங்கத்து மேல அதிகப்படியான இந்த முதலீடுகள் வர்றதெல்லாம் வந்துட்டு தடுக்கும் விதமா ஒரு சில முயற்சிகளையுமே வந்து பண்ணியிருக்காங்க. அதுல முதலாவதா இந்த குறைந்தபட்ச முதலீடு அளவுகோல் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ நீங்க மினிமம் இவ்வளவுதான் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது கம்மியா எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ சாமானிய மனிதனால இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளால ஈஸியா இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ சைனீஸ் கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த குறைந்தபட்ச அளவை வந்துட்டு உயர்த்தி வச்சிருக்காங்க. அதனால எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியா போய் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு அவங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்படாம இருக்கிறதுக்காக இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த அடமானம் வைக்கும் விதிமுறைகளையுமே வந்துட்டு மாற்றிருக்காங்க. அதை தாண்டி இந்த சர்க்கியூட் பிரேக்கர் விதிமுறைகளையுமே வந்துட்டு புதுப்பிச்சு இந்த மாதிரியான பல நடவடிக்கைகளை சைனா பேங்க்ஸ் தரப்புல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல வகையில மக்கள் வந்துட்டு நேரடியாவோ மறைமுகமாகவோ தங்கத்து மேல முதலீடு பண்றதை வந்துட்டு சைனா கவர்மெண்ட் தடுக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஸோ இந்தியா போலவே சைனா போன்ற எந்த நாடுகளிலுமே தங்கத்தோடைய முதலீடு அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா மட்டும் பார்க்காம ஒரு ட்ரெடிஷ்னலா பார்ப்போம். இப்ப நம்ம இந்தியால பல குடும்பங்கள் இல்ல எல்லா குடும்பங்களையுமே தங்கத்தை வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னலா பார்ப்போம் இல்லையா? ஸோ எந்த ஒரு நல்ல விஷயமானாலும் தங்கத்தை வாங்கி சேர்க்கிறது இது எல்லாமே வந்துட்டு ஒரு நல்ல ஓமனா தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரிதான் சைனாலையுமே. ஸோ சாமானிய மக்கள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய பிசினஸ் ஓனர்ஸ் ஆகட்டும், இல்ல நாடுகளுடைய மத்திய வங்கிகளே ஆகட்டும், இப்படி எல்லாருமே தங்கத்தை நோக்கி ஓடும்போது அதோடைய மதிப்பு திடீர்னு சரியுது அப்படின்ற நிலைமையில ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் ஆகட்டும், இல்ல அவங்களுடைய பேங்கிங் என்வாயர்மெண்ட் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு ஒரு பெரிய அளவுல ஒரு ஃபாலை சந்திக்கும். ஸோ பெரிய மார்க்கெட்லாம் வந்துட்டு ஒரு பெரிய கிராஷையே சந்திக்கும் அப்படிங்கிற இந்த ரிஸ்க்கை முன்னாடியே ஆன்டிசிபேட் பண்ணி சைனீஸ் கவர்மெண்ட் இப்படிப்பட்ட தடைகள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தடைகள் மற்ற நாடுகளும் விதிக்கணுமா? எல்லாருக்குமே இந்த மாதிரியான ரிஸ்க் பொருந்துமா? ஏன்னா எந்த ஒரு ப்ராடக்டுடைய விலை இப்படி கணிசமா உயருது அப்படின்னாலும் அது ஒரு நாள் வந்துட்டு இறங்கிதான் ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பல நிபுணர்களும் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் தங்கத்துக்கு அதெல்லாம் பொருந்தாதுங்க, அது என்னைக்குமே உயர்ந்துகிட்டு தான் இருக்க போகுது, அதெல்லாம் நம்பி நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா சைனா போன்ற ஒரு பெரிய நாடு, ஸோ பொருளாதார அடிப்படையிலுமே சரி, எல்லா அடிப்படையிலுமே ஒரு இவ்வளவு அளவுக்கு பெரிய நாடு இப்படிப்பட்ட எச்சரிக்கையை கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடுகளையும் விதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம இதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க வேண்டிய, யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.